അല്ലാഹുടേ എന്താ മുടിക്കാമ அல்லாஹ் நிர்ணயித்த ரிஸ்கை முடிக்காமல் அந்த வாழ்வுடைய நாட்கள் நிமிடங்கள் முடியாமல் உலகத்தில் இருந்து மரணமாகாது ஒரு மனிதன் மரணமாகிறான் என்றால் அந்த நேரத்தில் அந்த நிமிடத்தில் அந்த நிலையில் ஐம்பதாயிரம் உலகம் வானம் பூமிகளை படைப்பதற்கு முன்னதாகவே அல்லா நிர்ணயித்து இருக்கிறாள் அதற்கு முன்னதாகவே அவனுடைய எயில் அது இருக்கிறது முடிவில்லாமல் ஆரம்பம் இல்லாத முடிவில்லாமல்ரம்பமில்லில் அல்லாவிற்கு அல்ல அறிந்தவன் அதை உண்டு நடப்பதால் அது அப்போதுதான் அல்லாவிற்கு தெரியும் என்று இல்லை அந்த நேரத்தில் தான் அல்லாஹ் முடிவு செய்வான் என்று இல்லை எல்லாம் முடிவு செய்யப்பட்டது அவனுடைய ரிஸ்கை முடிக்காமல் அவன் மரணமாக மாட்டான் இவ்வளவு செல்வம் தான் இவன் சம்பாதிக்க வேண்டும் என்றால் அவ்வளவு செல்வத்தை சம்பாதித்துதான் அந்த ஒரு ரூபாயையும் சேகரித்துதான் தான் மூத்தா போவான் இவ்வளவு தண்ணீர் தான் அவன் அருந்துவது அவனுடைய நிலைமை என்றால் அவ்வளவு தண்ணீரை அந்த கடைசி சொட்டு அவனுடைய வாயில் நுழையாமல் அவன் மூத்தாக மாட்டான் அதனால் தேடுவதில் அழகை அழகிய முறையை கையாளுங்கள் ஹலாலான முறையை கையாளுங்கள் யாரும் உங்களில் தேடும் போது அல்லாஹுடைய பாவத்தில் அதை சேகரித்து விடாதீர்கள் அல்லாஹ் தடுத்ததில் சேகரித்து விடாதீர்கள் ஏன் இருப்பதை ஒருபோதும் அடைய முடியாது அவனுக்கு கட்டுப்படுவதை கட்டுப்படுவதில் இருப்பதை தவிர இருக்கிறது வேணுமா கட்டுப்படுங்க கிடைக்கும் அல்லாஹுடைய ரஹ்மத் விசேஷமாக வேண்டுமா அர் அர் ரஹீம் ரஹ்மான் கொடுப்பான் அவனுக்கு கட்டுப்பட்ட பொஉப அங்கீகரிக்கப்பட வேண்டுமா கட்டுப்படுங்கள் ரிஸ்க் வேண்டுமா கட்டுப்படுங்கள் அல்லாஹ் கொடுப்பான் குறிப்பாக ஈமானுடைய ரிஸ்க் வேண்டுமா கட்டுப்படுங்கள் அல்லாஹ் கொடுப்பான் ஒருபோதும் ஹராமில் அல்லாஹ்விடத்தில் இருப்பதை அடைந்து விட முடியாது ஒரு நிகழ்வை சொல்கிறேன் ஒரு வாலிபன் ஒரு நேர ஒரு இன்டர்வியூவுக்கு செல்கிறார் தன்னுடைய வேலைக்காக அவர் கேட்கிறார் உன்னுடைய பெயர் என்னவென்று முகமத் அதை சுருக்கமாக அவர் வேறொரு அதை சுருக்கமாக வேறொரு வார்த்தையில் வைத்திருக்கிறார் அவர் கேட்டார் என் முகமது ஏன் இந்த பெயரை வைத்திருக்கிறார் என்று அழகிற்காக என்று சொல்கிறார் அழகிற்காக அல்ல என்று பலர் போல் போல்தான் தன்னை தங்களை முஸ்லிம்களாக அவர்கள் வெளிப்படுத்த விரும்பவில்லை தங்களுடைய பெயர்களை கூறி நான் முஸ்லிம் என்ப என்ற நிலையை அவர்கள் சொல்வதற்கு பயம் எங்க என்னை பின்னுக்கு தள்ளிவிடுவார்களோ என்னை என்னை ஒரு மதவாதி என்று அடையாளம் காட்டி விடுவார்களோ என்று அவர் இன்று பலர் வெட்கப்படுவதை போல வெட்கப்படுகிறார் அல்ல அதிலிருந்து என்னை பாதுகாப்பானாக அந்த இன்டர்வியூ எடுப்பவர் கேட்டார் இன்று வெள்ளிக்கிழமை ஜுமாவுடைய நேரம் இன்டர்வியூக்கு வந்திருக்கிறாயே என்று நீங்க ஃப்ரைடே ப்ரேயருக்கெல்லாம் போக மாட்டீங்களான்னு சொல்லுவேன் அவர் சொன்னார் நான் போயிட்டேன்னா இந்த வேலை கிடைக்காது எனக்கு அதனால அதை விட்டுட்டு வந்தேன் பரவாயில்ல பாத்துக்கலாம் அதெல்லாம் பிரச்சனை ரொம்ப எல்லாவற்றிற்கும் கேட்கக்கூடிய மற்ற கேள்விகளுக்கு சரியான முறையில் அவர் பதில் சொல்லி விடுகிறார் இன்டர்வியூ முடிந்து வீட்டுக்கு சென்று விடுகிறார் அதில் நான் ஏ அந்த வேலைக்காக நான் அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்பதற்காக காத்திருக்கிறார் இரண்டு மூன்று நாட்கள் கழிகிறது அவருக்கு ஃபோன் வரல அந்த நிறுவனத்திற்கு கால் செய்து கேட்கிறார் இப்படி இன்டர்வியூக்கு வந்தேன் என்னால் முடிந்தவரை தெளிவான பதில்களை சொன்னேன் நான் ஏன் எடுக்கப்படலை அங்கே எடுத்தவங்க சொன்னாங்க எங்களுக்கு தெரியல இன்டர்வியூ எடுத்தவங்களுக்கு தான் தெரியும் ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க உங்களேன்னு சொல்லி உடனடியாக அவரிடத்திலே ஃபோன் பரிமாறப்படுகிறது அவர் அவரிடத்திலே கேட்டார் ஏன் என்னை நீ நீங்கள் தேர்ந்தெடுக்கவில்லை என்று அவர் சொன்னார் அந்த வார்த்தை அழகானது உன் ஏற்று வாழக்கூடிய முறைக்கு அந்த மார்க்கத்திற்கே நீ நேர்மையாக நடக்காத போது உன்னை நிறுவனத்தில் எடுத்தால் எப்படி நேர்மையாக இருப்பாய் உன்னை நீ முஸ்லீமாக வெளிப்படுத்து படுத்துவதற்கு உன் நீ பின்பற்றக்கூடிய தீனுக்கு நீதியானவனாக நீ இல்லாத போது ஒரு காசுக்காக நீ வரக்கூடிய நிறுவனத்திற்கு நீ எப்படி நீதியாக இருப்பாய் என்று கேட்டார் அல்லாஹு அல்லாஹுடத்தில் இருப்பதை ஒருபோதும்

யாருடைய நோக்கம் மறுமையோ ஜாலல்லா ஹுபிஃபி கல்பிகி அவருடைய உள்ளத்தை அல்லாஹ் செல்வந்தமான செல்வம் செல்வமுள்ள உள்ளமாக மாற்றுவான் ஆம் ரிஸ்க் என்பது கோடிகளை கொடுப்பதல்ல ரிஸ்க் என்பது அல்லாஹ் கொடுத்ததில் அருள் செய்வது புரிந்து கொள்ளுங்கள் ஆயிரம் ரூபாயை கோடி ரூபாயை அல்லாஹ் கொடுப்பதல்ல ரிஸ்க் அது எல்லோருக்கும் அல்லாஹ் கொடுப்பான் முயற்சி செய்தால் அல்லாஹ் கொடுப்பான் யார் முயற்சி செய்தாலும் அல்லாஹ் கொடுப்பான் ஆனால் அந்த கோடியில் அந்த ஆயிரத்தில் அந்த ஒரு ரூபாயையும் அல்லாஹ் உனக்கு பலனளிக்க செல்வமாக மாற்ற வேண்டும் என்றால் அல்லாஹ் அதில் பரக்கத் செய்ய வேண்டும் அல்லாஹ் அதில் அருள் செய்ய வேண்டும் செய்தால் அந்த பத்து ரூபாயை வைத்திருந்தாலும் நீ உன்னை செல்வந்தவனாக உணர்வாய்கள் கோடியை வைத்திருந்தாலும் அல்லாஹ் அதில் அருள் செய்யவில்லை என்றால் இன்னும் எதை சம்பாதிக்கலாம் என்று ஓடிக்கொண்டே இருப்பாய் மறுமை வரை மரணம் வரை மரணம் வந்தால் அவள் தான் கபரில் விழுந்து விடுவாய் செழிப்பாக்குவான் யாருக்கு இது கிடைக்கும் மறுமையை நோக்கமாக கொண்டு உலகத்திலே வாழ்வதற்கு வாழ்பவர்களுக்கு காரியங்களை எல்லாம் அல்லாஹ் அவன் விரும்பினாலும் விரும்பவில்லை என்றாலும் துன்யாவனை நோக்கி ஓடி வரும் அல்லாஹ் எம்மை பாதுகாப்பான எம்மை சொல்கிறார்கள் என்னை சொல்கிறார்கள் அல்லா பாதுகாப்பான இந்த துன்யா யாருக்கு நோக்கமோ ஃபக்ரஹு ஐனைஹி

உன்னுடைய வாழ்வாதாரம் செழிப்பார்க்கப்படாது கோடிகள் கோடிகளை வைத்திருந்தாலும் ஒரு நோயை கொடுத்தால் அந்த கோடிகள் மருத்துவமனைகளில் கழிந்துவிடும் ஒரு நூறு ரூபாயை கொடுத்திருந்தாலும் அல்லாஹதில் நோய் இல்லாத வாழ்வை கொடுத்திருந்தால் அல்லாஹ் எது ரிஸ்க் எந்த ரிஸ்கில் அல்லாஹ் வறக்க செய்து இருக்கிறார் சாட ஏழ்மை சிறந்தது செல்வத்தில் அல்லாஹுவை வரம்பு மீறுவதை விட ஏழ்மை சிறந்த குறிப்பாக அல்லாஹ் கொடுக்கக்கூடிய ஈமானுடைய வாழ்வாதாரத்தையும் பொதுவாக அல்லாஹ் கொடுக்கக்கூடிய வாழ்வாதாரத்தையும் எல்லோருக்கும் கொடுக்கக்கூடிய அந்த பொதுவான வாழ்வாதாரத்தையும் முயற்சி செய்யாமல் அல்லாஹ் கொடுப்பதில்லை பூமியை அல்லாஹ் விரிப்பாக வசதியாக ஆக்கியதன் காரணம் அதனுடைய மூளைகளில் பயணியுங்கள் உழைப்பிற்கு பிறகு அந்த பயணத்திற்கு பிறகு அந்த தேடுதலுக்கு பிறகு அல்லாஹ் கொடுத்த ரிஸ்கில் இருந்து சாப்பிடுங்கள்